வணக்கம் நண்பர்களே. இப்போ பொதும்பில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வீடு வந்து விலைக்கு வந்திருக்குது. புதிய வீடு. இந்த வீடு வந்து 57 லட்ச ரூபா பட்ஜெட்டு. அந்த வீடு அவங்களுக்கு வந்து உள்ளே வந்து காட்டுறேன். நீங்கள் யூடியூப் வழியாக பாருங்கள். பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன், காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பேசிக்கோங்க. சரிங்களா? வீடை இப்போ உள்ளே கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி பூராமே மேலே கிரில்லு போட்டு ஒரு 7 அடி ஹைட்டில் ஒரு பெரிய MS door போட்டிருக்காங்க. இந்த 3 டோரை திறந்துக்கலாம். இது கார் பார்க்கிங்காக ஒரு 3 டோரை கொடுத்துருக்காங்க. இதில் 3 டோரையுமே ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், 3 டோர் இருக்குது. இதில் கார் உள்ளே ஏற்றி பார்க் பண்ணலாம். தாராளமாக ஸ்விஃப்ட்டு நிப்பாட்டலாம். பாருங்கள், பெரிய போர்ட்டிகோ. சரிங்களா? இதை பார்த்தீங்களா, தேக்கில் டோரு அருமையாக பாலிஷ் பண்ணி ரொம்ப அமைப்பாக நல்லா இருக்குது. சரிங்களா? இங்கிட்ட அப்படியே ஸ்டேர் கேஜ் வந்துடுது. இது வந்து வடக்கு பார்த்த வீடுங்க. பாருங்கள், உள்ளே கூட்டு போய் காட்டுறேன். ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய ஹாலுங்க. மேலே பார்த்தீங்களா, ஃபால் சீலிங்கு ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. அதேமாரி டிவி ஷோகேஸு நல்லா இருக்குங்க. இந்த MDF சீட்டில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கு இந்த பகுதியில் பஞ்சமே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஏரியா தாங்க இந்த பொதும்பு ஏரியா. நல்லா இருக்குங்க. நீங்களே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதோடைய இது பூராமே. இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. சூப்பராக இருக்குங்க. ஏன்னா சுற்றி வேற வயல் பகுதி, காற்றோட்டம் நல்லாயிருக்கும். வீடுகள் பூராமே சாலைகள் எல்லாமே அந்த 33 அடி ரோடுங்க, அந்த மாதிரி வந்துடும். பார்த்தீங்களா? இதை பார்த்தீங்களா? இது கிச்சன் உள்ளே நுழையிறோம் பாருங்கள். எல்லாம் கபோர்டு இருக்குது, அருமையாக அழகாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? அது கிளாஸில் வந்து அதை துடைக்கிறதுக்காக அந்த விபூதி அப்ளை பண்ணியிருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, நீட்டாக நல்லா நல்லா இருக்கணும், க்ளீனாக இருக்குன்றதுக்காக அதை அப்ளை பண்ணியிருக்காங்க. தொடச்சி கொடுத்துருவாங்க. சரிங்களா? பார்த்தீங்களா? அது அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிறதுக்காக அந்த ஹோல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாமே கடப்பக்கல் போடலைங்க. இந்த இது பூராமே மேலே இருக்கிற இந்த மேலே ஸ்லாப் வருது பார்த்தீங்களா, இது எல்லாமே கடப்பக்கல் கிடையாது, கிரானைட்டே போட்டிருக்கிறாங்க. உள்ளே பூரா பாருங்களேன், கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்களா? எல்லாம் மேலேயும் கபோர்டு இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. இது வந்து ஒரு 160 ஸ்கொயர் ஃபீட்டில் வரக்கூடிய ஒரு பெட்ரூமு. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது பார்த்தீங்களா. அதில் கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே பூரா லைட்டிங்ஸு, மேலே வந்து சீலிங்குமே வந்து பார்த்திங்கன்னா பட்டி வால்பட்டி பார்த்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. தெரியுதுங்களா? பார்த்தீங்களா? இந்த வயரிங் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டடு இதாக போட்டிருக்காங்க. அது ஃபினோலக்ஸ் போட்டிருக்கிறாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. அதனால் எல்லாமே வயரிங்ஸ் எது எல்லாமே பிராண்டடாக நல்லா பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது, வெஸ்டர்னுங்க இது வந்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு இந்தியன் டாய்லெட்டு, இது வந்து ஜென்ரல் டாய்லெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இருக்குது, இது ஜென்ரல் டாய்லெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டோரை பூட்டிட்டோம்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த டோரை பூட்டிட்டோம்னா இது வந்து அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் ஆயிரும். இந்த ரூமுக்குரியது இந்த வருது, இந்த உள்ள நுழையிறோம்ல, இந்த ரூமுக்குரிய பாத்ரூமாக இருக்குங்க அது வந்து. அந்த டோரை பூட்டினோம்னா, ஏன்னா ரெண்டு டோர் இருக்குது, இந்த ஒரு டோர் இருக்குது, இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோரை பூட்டிட்டோம்னா இப்போ தெரியுதுங்களா? இப்போ இந்த டோரை பூட்டிட்டோம்னா இந்த ரூமுக்குரிய பாத்ரூமாக இந்த இந்தியன் டாய்லெட் வந்துடும். சரிங்களா? பார்த்தீங்களா? இதில் வந்து இந்த வாட்டர் ஹீட்டரு போடுறதுக்கு மேலே ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க, அதை பாருங்கள். வாட்டர் ஹீட்டர் ஃபிட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ரூம் பாருங்களேன். இதிலேருந்து வெளியில் நம்ம பார்க்கக்கூடிய சீனரிஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் நல்லா பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு தரமாக இருக்குது. 57 சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து நெக்லிஜிபிள் தான், நம்ம வந்து குறைச்சி பண்ணிக்கலாங்க. மேலே பாருங்களேன், கூலிங் டைல்ஸு நான் ப்ளைனாக தான் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இந்த ஹேண்ட் ரெயில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எஸ்எஸ்ல போட்டிருக்காங்கல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா 304ங்க. இது வந்து அதையுமே நான் உங்களுக்கு காட்டிடுறேன். 304 இந்த இருக்குது பாருங்கள். ஏன்னா அந்த 304ன்றது தான் வந்து பிராண்டடு, நல்ல தரம். தெரியுதுங்களா? இந்த இருக்குது பாருங்கள், 304. Right, okay. இந்த ஏன்னா 202 வந்து அந்தளவுக்கு இருக்காது, அது வந்து கரோட்டாகும். அதே மாதிரி மாடிக்கு போகிறது இந்த டோரை வந்து எம்எஸ் டோர் போட்டிருக்காங்க பாருங்கள், சேஃப்டி டோரு. ஏன்னா அதை பூட்டிட்டா மாடியிலேருந்து யார் வந்தாலும் உள்ளே வர முடியாது.
மாடியில் பூராமே கூலிங் டைல்ஸ் வச்சுருக்காங்கங்க. பார்த்தீங்களா? இது வந்து வெளி ஒயிட்டாக இருக்கும். இந்த டைல்ஸ் வந்து இப்போ நான் நல்ல வெயில், இதில் நான் நடந்துகிட்ருக்கேன், ஒரு பொட்டு கூட எனக்கு ஹீட்டு தரல. என்னென்னு கேட்டால் இது வந்து உள்ள பில்டிங்கில் ஒரு 10 டிகிரி டெம்பரேச்சரை குறைச்சிருங்க. அந்தளவுக்கு இந்த கல் நல்லாயிருக்கும். ஒரு 1000 லிட்ரு டேங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு இங்கெல்லாம் 300 அடியில் தண்ணி, 300 அடியில் தண்ணியா, 20 அடியிலே தண்ணி வந்துடும். 300 அடி போர் இறக்கியிருக்காங்க. இங்கே நம்ம இருந்து பார்க்கக்கூடிய சீனரிஸ் தாங்க இந்த வயல்வெளிகள்லாம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது இது ஒரு அது என்ன சொல்கிறதுங்க, இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் நம்ம வாழ்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கைங்க, நல்லா இருக்குங்க. இங்கிட்டு வந்து சிட்டி லிமிட்டுக்குள்ளேயே வாழ்ந்து அந்த கசகசன்ற சவுண்டு, அந்த வண்டி ஹாரன் சவுண்டு, இதுலேயே நம்ம லைஃப் வந்து ஓட்டியிருப்போம். ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தோம்னா கூட பார்த்திங்கன்னா ஒரு நல்ல காற்றை வந்து நம்மளால் சுவாசிக்க முடியாதுங்க. காலையில் வாக்கிங் போகணுன்னா நீங்கள் வந்து 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு ஓடினா தான் அந்த பொல்யூஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பொல்யூஷன் இல்லாமல் இருக்குன்னு மதுரைக்குள்ள சொல்லவே முடியாது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்புறம் பஸ்ஸெல்லாம் போக ஆரம்பிச்சோன்னே வழக்கம் போல் பொல்யூஷன் ஆயிரும். ஆனால் இந்த பகுதி அப்படி இல்லைங்க. நீங்கள் பார்க்குற சீனரிஸ்லேயே தெரியுங்க. இது பூராமே அங்கிட்டு பூராமே உழுதுட்டு இது பண்ணிடுவாங்கங்க. அந்த தொலி அடித்து இங்கிட்டு உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பூராமே நாற்று நடவு நட்டுருவாங்க. அந்த நெல் வாசமே இங்கனக்குள்ளே நீங்கள் வந்து குடியேறினீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஆமாம், நீங்கள் வாக்கிங்லாம் இந்த இதுக்குள்ளே ஒரு 33 அடி ரோடுங்க இது வந்து. இதில் நீங்கள் போயிட்டு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் மனசுக்கும் நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும். அது உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்கள், இந்த வீடு நல்ல ஸ்பேசியஸான பெரிய வீடுங்க இது வந்து. ஆமாம், கிட்டத்தட்ட இது வந்து எத்தனை சென்ட் சொன்னாங்க, இருங்க அப்படியே லைனில் நான். சார் இது எத்தனை சென்ட் சார் சொன்னீங்க? 3.78. வீடு மட்டும் ஸ்கொயர் ஃபீட்டு 1140. இது 1140 சதுரடி வீடு. 3.78, 3.75 சென்ட்டுங்க. நல்ல பெரிய ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்குது மாடி. இந்த குழந்தைங்களுக்கு டியூஷன்லாம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு காம்பேக்டான ஒரு நல்ல இடங்க இது வந்து. வாங்க, நேரில் வாங்க, இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்த்து நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் உங்களுக்கு இந்த வீட்டை நம்பர் தர்றேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன். நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நல்லபடியாக வந்து பேசி இந்த வீட்டை நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது 57 லட்சம் சொல்கிறாங்க, நெக்லிசிபிளுங்க, பேசிக்கலாம், என்ன வந்துட போகுது. வாங்க, நேரில் வாங்க, நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, பேசுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவலு, ரேரா அப்ரூவலு இது எல்லாமே இருக்குது.
இதில் வந்து நீங்கள் 90% லோன் எலிஜிபிள்ங்க. கையில் ஒரு 5 lakhs இருந்தாலே போதும், நம்ம லோனை போட்டு வீடை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இஎம்ஐ கட்டிட்டு போயிடலாம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, வாடகை கட்டிக்கிட்டு இருப்போம் வீட்டுக்கு, அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நமக்கு பேங்க் லோனை கட்டிட்டு போயிடலாம், வீடு சொந்தமாகி போயிடும். ஸ்கூலு இதெல்லாம் வந்து ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குது. இங்கேருந்து பொதும்பு தானே, எல்லாமே பக்கம். ஸோ ஹாஸ்பிட்டல் எல்லாமே பொதும்புலேயே இருக்குது. ஸ்கூல் எல்லா ஸ்கூலுமே ப்ரைவேட் ஸ்கூல் எல்லாமே வாசல்லே வந்து ஏற்றிக்கிடுவாங்க. அந்த மாதிரி காலேஜஸ் போகிறதுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. அதலை, பொதும்பு, அந்த மிளகரணை அந்த மாதிரி பஸ்ஸு வந்து இருக்குது. சேரட்டோ வந்து 24 hours service இருக்குது. நல்ல ரோடு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி எல்லா வசதிகளும் நிறைஞ்ச இடங்க இந்த வீடு வந்து. சரிங்களா? பிடிச்சிருக்கவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம சேனல் வந்து pandiselvikarthikeyan யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.